அப்படியே வெப்பம்லாம் தணிஞ்சு பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அந்த காட்சியில் நீங்களும் பாருங்களேன். அப்படியே கோபுர தரிசனம் பண்ணிடலாம். இன்றைய கோபுர தரிசனங்க. அப்படியே மலையை பாருங்களேன், பனி மூட்டோட பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்போ திருவண்ணாமலைக்கு வரேன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆயத்தமாக வாங்க. திருவண்ணாமலை மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. காலையிலேருந்தே பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே மழை பெய்யுதுங்க. பக்கத்தில் இருக்க இடம்லாம் பாருங்களேன், அப்படியே சூப்பராக இருக்குது. ஒரு மழை பெஞ்ச பிறகு தாங்க அந்த ஒரு கூலிங்னஸ்ஸு எல்லாமே கிடைக்குது. இப்போ லைவ் பார்த்துட்டு இருக்க உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? மழை பெஞ்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.